தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். செப்டம்பர் இருபத்தி நான்கு புதன்கிழமை சரியாக எட்டு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தமிழகம் மற்றும் புதுவையில் வெப்பச்சலன இடிமழையானது அதாவது ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் இருபத்தி ஐந்து வரை தேதிக்கு வரைக்கும் நீடித்து இருக்கும் என்று நம்ம அறிக்கையில் ஆல்ரெடி கொடுத்துருக்க ஒரு நிலையில் நேற்று ஆங்காங்கே ஒரு இடங்களில் மழைப்பொழிவு மேற்கு மாவட்டங்கள்லேயும் சரி உட்புற மாவட்டங்கள்லேயும் ஆங்காங்கே, குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைன்னு எடுத்துக்கொண்டால் நீலகிரி மாவட்டத்தின் பகுதிகளிலையும் சரி, ஈரோடு சில பகுதிகளிலையும், கன்னியாகுமரி போன்ற மாவட்டத்தின் பகுதிகளிலையும் மழைப்பொழிவு. அடுத்தபடியாக தேனி மாவட்டத்தின் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவும், தென்காசி பகுதிகளில் ஒரு சில இடங்கள்லையும். இப்படி பார்த்தீங்கன்னா தென் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகள்னு பார்க்கும் பொழுது புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தின் இணைவிடம், ராமநாதபுரத்தின் ஓரிரு இடங்கள்லையும், சேலம், நாமக்கல் போன்ற மாவட்டங்களிலையும், கள்ளக்குறிச்சி, வேலூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஓரிரு இடங்களில் லேசான ஒரு மழைப்பொழிவாக அமைந்தது. இதில் அதிகபட்சமாக ச சேலம் மாவட்டத்தில் ஒரு ஐந்து சென்டிமீட்டர் அளவிற்கு மேலாக மழைப்பொழிவு, ஐம்பது மில்லிமீட்டர்னு சொல்லலாம். இப்படி மழைப்பொழிவு ஆங்காங்கே உட்புற தமிழகத்திலும் ஓரிரு இடங்களில் ஒரு லேசான மழைப்பொழிவு ஆங்காங்கே அமையப்பெற்றது. ஒரு சில மணி நேரங்கள் நீடித்த மழையாக, ஒரு வலுவான மழைப்பொழிவாக அமைப்பு இல்லாத ஒரு காரணம். இதன் எதன் காரணமாக நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். இருபத்தி ஐந்து தேதிக்கு வாக்கில் நமக்கு வந்து வங்கக்கடலின் பகுதிகளில் ஒரு சுழற்சியானது தீவிரமடையக்கூடும் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலை தற்பொழுது ஒடிசா கரையை ஒட்டிய பகுதிகளில் நிலவி வரக்கூடிய இந்த நிகழ்வு இன்னும் வரக்கூடிய மணி நேரங்களில் சற்று தீவிரமாக அமைந்து அது விசாகப்பட்டினத்தின் அருகே கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது அதாவது கரை நோக்கி செல்லும் வளிமண்டல சுழற்சி மற்றும் தீவிர சுழற்சியாக இது அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதன் காரணமாக நமக்கு மழைப்பொழிவுன்னு சொல்லியிருக்கோம். இருபத்தைந்து தேதி வரைக்கும் ஆங்காங்கே காற்றின் திசை வேக மாறுபாட்டின் காரணமாக ஆங்காங்கே இருந்து கொண்டிருக்க கொண்டிருந்த மழைப்பொழிவு ஓரிரு நாட்கள் மாறி மாறி அமையும் என்று சொன்னோம். அதே அடிப்படையில் கண்டிப்பாக இன்றைக்கும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி உட்புற மாவட்டங்களில் மழைப்பொழிவு கொடுத்ததுன்னு சொல்லலாம். ஆங்காங்கே ஒரு சில மணி நேரம் நீடித்த மழைப்பொழிவாக தற்பொழுது இந்த ஒரு ஏழு டு ஏழரை இந்த ஒரு மணி வாக்கிலே பார்த்திங்கன்னா நமக்கு இந்த கடலோரத்து பகுதிகள் வரைக்குமே அது முன்னேறி வரக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக இருந்திருக்கும். அதாவது புதுச்சேரி மாவட்டத்தின் தெற்கு புதுச்சேரி மாநிலத்தின் தெற்கு புறமாக கடலூர் மாவட்டத்தின் பகுதிகள், பெரம்பலூரின் சில பகுதிகளிலையும், சேலம், நாமக்கல் போன்ற பகுதிகளில், கள்ளக்குறிச்சியின் சில பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இப்படி மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படி அமை அமைய பெற்றும், காஞ்சிபுரம் மாவட்டத்தின் பகுதிகள், திருவண்ணாமலை இணைமிடம் ஆங்காங்கே ஒரு இடங்களில் மழைப்பொழிவு. இந்த மழைப்பொழிவு அப்படியே அதாவது கள்ளக்குறிச்சி தெற்கு புறமாக ஒரு மழைப்பொழிவு சற்று லேசாக தீவிரமாக ஆங்காங்கே ஒரு இடங்களில் அமையப்பெற்ற மழைப்பொழிவு டெல்டாவை நோக்கி ஆங்காங்கே அமையப்பெறும். இது இருகாற்று இணைவு தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு பார்க்கும் பொழுது டெல்டாவை ஒட்டிய தம் க கடலோர பகுதிகளில் தீவிரம் அடையும். அது போய் சென்று அது பார்த்திங்கன்னா ஒரு வலுவான மழைப்பொழிவாக அமையாமல் சில மணி நேரங்கள் மழைப்பொழிவு ஆக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய இந்த மழைப்பொழிவு நாளை சற்று கூடுதல் பரப்பாக மத்திய உட்புற பகுதிகளில் வாய்ப்பு தெரிகிறது. அதாவது வட உள்பகுதின்னு சொல்லலாம். குறிப்பாக அந்த கடலூரை மையமாக அந்த ஒரு நேர்கோட்டுன்னு வச்சுக்கலாம். சேலம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் பகுதிகளிலும் சரி, விழுப்புரம், இப்படி பார்க்கும் பொழுது திருவண்ணாமலையின் பகுதிகளில் மழைப்பொழிவு ஆங்காங்கே கனமழையாக அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. புதுச்சேரி மாவ பகுதிகளிலும் சரி, பெரம்பலூரின் பகுதிகளில் மழைப்பொழிவு ஆங்காங்கே நாளைக்கு ஒரு இடங்களில் வட உள்பகுதிகள்னு பார்க்கும் பொழுது வேலூர் மாவட்டத்தின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. பெரும்பாலும் ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் ஒதுக்கி ஒதுக்கி இந்த மழைப்பொழிவு இருபத்தைந்து தேதிகளையும் கடந்து இந்த நிகழ்வு தற்பொழுது மேற்கு நோக்கி மெல்ல மெல்ல நகரும் பட்சத்தில் நமக்கு தெற்கு காற்றின் உள்ளீடு இருக்கும் பொழுதும் கிழக்கு காற்றின் சந்திப்பை ஏற்படுத்தி அவ்வப்பொழுது மழைப்பொழிவு ஆங்காங்கே மழைப்பொழிவு ஏற்படுத்தும். சற்று தீவிரமாக நிகழ்வு கடை நோக்கி செல்லும் பொழுது நமக்கு வடகடலோர பகுதிகளில் மழைப்பொழிவு ஆங்காங்கே தொடரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இது வரக்கூடிய அடுத்த சில நாட்களுக்கு இப்படி ஒரு வானிலை அமைப்பு இருந்தாலும் இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகரும் பொழுது காற்று எல்லாம் பார்த்திங்கன்னா திசை மாற்றம் அமைத்திருக்கக்கூடிய காரணத்தால் மாத இறுதி வாரங்களில் நமக்கு மழைப்பொழிவு தீவிரம் குறைந்து காணப்படும் என்று நம்ம அறிவித்திருந்த அறிக்கையின் அடிப்படையில் சற்று தீவிரம் குறைந்து காணப்பட்டாலும் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. அதன் பிறகு மாத அக்டோபர் மாத தொடக்க வாரத்தில் நிகழ்வுகள் இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக நமக்கு மீண்டும் வெப்பச்சலன இடிமழையின் தீவிரம் சற்று அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஐந்து குறிப்பாக நான்கு ஐந்து தேதிகளுக்கு பிறகாக சற்று பரவலான மழைப்பொழிவாக காணப்படுக தென்படுகிறது. அது வரைக்கும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும் அமைப்பாக தான் இருக்கும். நேற்றைக்கு நாள் அறிக்கை வழங்க இயலாவில்லா விட்டாலும் நாம் இன்றைக்கி லேட்டாக அறிக்கை கொடுத்தாலும் நம்ம கொடுத்துட்டு இருக்க அறிக்கையில் எந்த ஒரு மாற்றமும் இன்றி தான் ஆங்காங்கே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு அடிப்படையில் நம்ம பார்த்து தங்களுக்கு வழங்கக்கூடிய அறிக்கை சென்று கொண்டிருக்க அடிப்படைன்னு சொல்லலாம். ஓகே, இதில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம அறிவிப்போம். வானிலையில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தால் உடனுக்குடன் அறிவிக்கின்றோம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.